ஃபர்ஸ்ட் நான் என்ன பேச போறேன் அப்படிங்கிறத கிளியரா சொல்லிடுறேன். BANGLADESH-ல் நடந்துட்டு இருக்க அந்த கலவரத்துல அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி பீப்புள் ஹிந்துக்கள் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஸோ ஹிந்து கோயில்கள், ஹிந்துக்களுடைய வீடு, அலுவலகம் எல்லாமே அடிச்சு நொறுக்கப்பட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமான வீடியோஸ், இமேஜஸ் எல்லாமே லாஸ்ட் ஒரு 2-3 டேஸாக நம்ம சோஷியல் மீடியாவில் நிறையாவே பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல இந்தியா வந்து ஒரு கண்ணை வச்சிட்டு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். மைனாரிட்டி பீப்புள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தாண்டி இது இந்தியாவோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாவும் இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். Prabha Talksல நான் போஸ்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவேன். இன்னும் நிறைய கண்டென்ட்டை ஃபாஸ்ட்டாக உங்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எனவே வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த அளவுக்கு நம்ம டீப்பாக இந்த விஷயத்தை யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, BANGLADESH-ல் நடந்த அந்த கலவரத்துக்கு பின்னாடி எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. அது அவங்களுக்கே என்னத்துக்காக இந்த போராட்டம் நடத்தணும் அப்படின்னு தெரியாது. இந்த போராட்டம் தொடங்கினப்போ அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் சொன்னது அந்த கோட்டா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், அதை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த கோரிக்கை என்ன வச்சாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனா வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே ஷேக் ஹசீனாவும் ரிசைன் பண்ணிட்டு நாட்டை விட்டே தப்பிச்சு வெளியில வந்தாங்க. சரி, அதோட போராட்டம் நின்றோம் அப்படின்னு பார்த்தா மிலிட்ரி வந்து நாங்கள் வந்து இப்போ இன்டீரியம் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் போராட்டக்காரர்கள் அமைதியா இல்லை. அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரியாலேயே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. போலீஸ், மிலிட்ரி எல்லாராலையுமே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போராட்டக்காரர்கள் தான் பங்களாதேஷி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அங்கே மிலிட்ரியாலையும் ஒரு இன்டீரியம் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண முடியல. போராட்டக்காரர்கள் வந்து நாங்கள் யார் சொல்றோமோ அவங்க தான் எங்கள் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு. அதே டைம்ல BANGLADESH-ல் இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியோட ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரா இருந்த கலிதா ஜியா ஒரு 17 வருஷம் சிறை தண்டனையில ஜெயிலில் இருந்தவங்க விடுவிக்கப்படுறாங்க இந்த போராட்டத்துல. ஸோ அதே மாதிரி போராட்டக்காரர்கள் நாங்கள் யாரை சொல்றோமோ அவங்கள தான் எங்க பிரைம் மினிஸ்டரா கொண்டு வரணும், அவங்களுடைய தலைமையில தான் ஒரு இன்டீரியம் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அதே மாதிரி முகமது யூனஸ் தலைமையில இப்போ நேத்தி BANGLADESH-ல் வந்து ஒரு இன்டீரியம் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு செட்டில்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போராட்டக்காரர்கள் தனியா இருந்தாங்க, கவர்மெண்ட் தனியா இருந்தது. போராட்டக்காரர்களை எதிர்த்து கவர்மெண்ட் அங்கே வேலை செஞ்சுது. பட் இப்போ சொல்ல போனா அந்த போராட்டம் செஞ்சவங்கலாம் இன்னும் பவர்ஃபுல்லா மாறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி அவங்க தனியா இருந்தாங்க, இப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒரு கவர்மெண்டே அங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த போராட்டம் கண்டிப்பா இதோட முடியாது. ஏன்னா அந்த போராட்டத்துக்கு எந்த மோட்டோவும் கிடையாது. ஒன்று ஒன்றா மாத்திக்கிட்டே வந்தாங்க. இப்போ அவங்க சொன்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட்டும் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறப்போ அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. போராட்டக்காரர்களுடைய மனசுல என்ன இருக்கு, இல்ல போராட்டக்காரர்களை பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம். சைனா வந்து பேக்கப் பண்ணி அவங்களுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானோட ISI வந்து இதுக்கு பின்னாடி இருக்காங்க, அமெரிக்கா பின்னாடி இருக்காங்க அப்படின்லாம் சொல்றப்போ இது வந்து இதோட நிக்க போறது கிடையாது. இதுல இந்துக்கள் வந்து அதிக அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற நியூஸை பாக்குறோம்ல, அதுக்கு பின்னாடி தான் ஏதோ காரணம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எல்லாருக்குமே உருவாக்குது. இப்ப பொதுவா இப்ப ஒரு போராட்டம் நடக்குது, அங்க முஸ்லீமும் பாதிக்கப்படுறாங்க, இந்துக்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதுல நம்ம பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. பட் அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வீடு, அலுவலகம், கோயிலை வந்து குறி வச்சு இந்த தாக்குதல்கள் நடக்குது அப்படிங்கிறப்போ எதையோ அந்த போராட்டக்காரர்கள் வந்து முன்னெடுத்து வராங்க அப்படிங்கிற விஷயம்தான். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே அங்க இருக்கக்கூடிய இந்து கோயில்களை வந்து பாதுகாக்கிறாங்க, அந்த வீடியோவும் பார்க்குறோம். பட் பெரும்பாலான கோயில்கள் அவங்களுடைய வீட்டுல எல்லாம் போயிட்டு ஒரு மோட்டோவோட அவங்கள கொலை பண்றது, அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போறது, அடிச்சு நொறுக்கிறது இப்படிங்கிற விஷயம் வந்து இந்த விஷயத்தை இப்ப முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது, இதை வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்ட பிரச்சனையா மாத்தணும்னு அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் நினைக்கிறாங்களோ. நான் சொல்றது போராட்டக்காரர்கள் அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய சைனாவா இருக்கலாம், இல்ல ISIயா இருக்கலாம், இல்ல அமெரிக்காவா இருக்கலாம். இவங்க மூணு பேரும் தான் இந்த ஒட்டுமொத்த பங்களாதேஷோட பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாடுகளா சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்கு பின்னாடி அவங்க இந்த விஷயத்துல ஒரு மோட்டோவோட இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ வந்து அங்க மைனாரிட்டி பீப்புள் இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம நியூஸை தொடர்ச்சியா கேட்கிறோம். பட் இந்தியாவால இப்போ வந்து ஒரு சவுண்ட் ஸ்டேட்மெண்ட்டை விட முடியுமா? பங்களாதேஷுக்கு எதிராக கொடுக்க முடியுமா? அப்படி இந்தியா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அங்க மைனாரிட்டி பீப்புள் பாதிக்கப்படுறதுக்கு எதிராக இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட்னா போராட்டக்காரர்கள் எல்லாம் ஒண்ணுதான் இப்போ. ஏன்னா போராட்டக்காரர்கள் உருவாக்குனா அந்த கவர்மெண்ட் தான் இப்போ பங்களாதேஷ்லேயே இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ போராட்டக்காரர்கள் மோர் பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல இந்தியா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுது அப்படின்னா உடனே அவங்க சொல்லுவாங்க, இந்தியா வந்து எங்களை மிரட்டுறாங்க, எங்களை அச்சுறுத்துறாங்க அப்படின்னு. ஸோ உடனே சைனா வந்து வருவாங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு. ஏன்னா இப்போ அங்கே ஷேக் ஹசீனா இல்லை, இங்கே பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு நல்ல உறவுல இருக்கிறதுக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடியது இப்போ வேற கவர்மெண்ட். ஷேக் ஹசீனா இருக்கக்கூடிய டைம்ல கூட அவங்க இந்தியாவுக்கு சப்போர்ட்டா எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பேலன்ஸ்டா இருந்தாங்க. ஒரு டாக்டிக்கலா சைனா கூடயும் பகச்சிக்காம இந்தியா கூடயும் பகச்சிக்காம அது அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாடுகள் இந்தியாவை பகச்சிக்கணும், பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் பகை வரணும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய மோட்டோ. ஏன்னா இப்போ பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பகை வருது அப்படின்னா உடனே நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து களத்துல வருவாங்க. ஆல்ரெடி பங்களாதேஷ்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சைனா பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் உடனே நேரடியா வந்து சைனாவை வந்து உதவிக்கு கேட்பாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த கவர்மெண்டே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்படிங்கிறப்போ அங்க சைனா ஃபுல்லா வந்தாங்க அப்படின்னா இந்தியாவோட பாதுகாப்பு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் பாகிஸ்தான் கூட பார்டரை ஷேர் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் சைனா அவங்க நாட்டு கூட அந்த பார்டர் சண்டை அப்படிங்கிறது நடக்குது. அதுவே சண்டை திரும்ப இப்ப பங்களாதேஷ் கூடயும் ஒரு பார்டர் சண்டை அப்படிங்கிறது வந்ததுன்னா இந்தியாவோட நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. மோர் தென் 4000 கிலோமீட்டர்ஸை நம்ம பங்களாதேஷ் கூட பார்டரை ஷேர் பண்றோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மிலிட்ரியும் அங்கே தான் நம்ம பிளேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். வேற எந்த வேலையுமே செய்ய முடியாது. சொல்லப்போனால் அதுக்கப்புறம் இந்தியாவோட எக்கனாமி, நம்ம இப்போ ஜிஎஸ்டிலாம் கட்டுறோம்ல, அதெல்லாம் இன்னும் 2-3 மடங்கு கட்டினா கூட அதோட மொத்த செலவும் நம்ம பார்டரை பாதுகாக்கிறதுக்கும் நம்மளுடைய மிலிட்ரிக்கு மட்டுமே போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஸோ அப்படிங்கிறப்போ இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த இந்துக்கள் தாக்கப்படுறதுக்கு பின்னாடி இதை மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இது ஏதோ நான் சொந்தமா யோசிச்சு இல்ல இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லல, பட் இதை மாதிரி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய இடத்த நான் படிச்சுட்டு ஸோ அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். அதை மாதிரி ஒரு சூழல் வந்தது அப்படின்னா அது இந்தியாவோட பாதுகாப்புக்கு எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தலா போகும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்காங்க சைனாவோ அமெரிக்காவோ BANGLADESH-ல வந்து அவங்க பெரிய ஒரு பேஸை உருவாக்கணும், அப்பதான் அவங்க ஸ்ட்ராங் ஆக முடியும். இந்தியாவை பகைச்சிக்கவே இல்லைனாலும் இந்தியா இல்லாம நாங்கள் இண்டிபெண்டா செயல் பண்ண முடியும், சைனா கூட சண்டை போட முடியும் அப்படின்னு அமெரிக்கா காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு BANGLADESH-ல அவங்களுக்கு ஒரு ஆர்மி பேஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சைனா இந்தியாவுக்கு அச்சுறுத்தலா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரே மோட்டோ. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானோட ISI, அவங்களுக்கும் சொல்லப்போனா திரும்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு bangladesh வந்து ஒரு தனி நாடா உருவாச்சோ பாகிஸ்தான்கிட்டேருந்து பிரிஞ்சு இப்ப திரும்ப பாகிஸ்தானுக்கே நாங்க போறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த போராட்டக்காரர்கள் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஏன்னா திரும்ப ஒரு புது கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் வச்சு ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா ஒன்னு bangladesh நேஷனல் பார்ட்டி ஆட்சிக்கு வருவாங்க, இல்ல ஜமாத் இ இஸ்லாமி அவங்க தான் திரும்ப ஆட்சிக்கு வர போறாங்க. ஸோ இந்த ஜமாத் இ இஸ்லாமி வந்து திரும்ப அங்க வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் பார்ட்டியா வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அது பாகிஸ்தானுக்கு ஃபேவரா முடியக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இந்த கட்சி அப்படிங்கிறது ஒரு நேரத்துல BANGLADESH-லயே தடை செய்யப்பட்டிருந்த ஒரு விஷயம். ஏன்னா bangladesh வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரியறப்போ இவங்க வந்து பாகிஸ்தான் ஆர்மிக்கு வந்து சாதகமா செயல்பட்டவங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இப்போ ஒட்டு மொத்தமா இந்த விஷயம் எல்லாமே BANGLADESH-ல மாறி இருக்கு. ஸோ இந்தியா இதுல கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது, அங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு மூமெண்ட்லயும் என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எங்கேயோ ஒரு விஷயம் வந்து உதாரணம் அங்க ஏதோ ஒரு நாட்டுல வந்து புரட்சி நடந்தது, ஆட்சி மாற்றம் நடந்தது, ஆட்சி கவிழ்ந்தது அப்படின்னு கேள்விப்பட்டா பரவாயில்ல. இப்ப லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸ்க்குள்ள நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையுமே இந்த ஆட்சி மாற்றம், ஆட்சி கவிழ்ப்பு அப்படிங்கிற விஷயத்த கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஸ்ரீலங்காவில் பார்த்தோம், பாகிஸ்தான்ல பார்த்தோம், இப்போ BANGLADESH-ல எந்த அளவுக்கு மோசமா நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நேபாளில் சொல்லவே வேணாம், 2 வருஷத்துக்கு ஒரு முறை எப்படியா இருந்தாலும் அங்கே சண்டை போட்டுட்டு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ சுத்தி இருக்க நாடுகள் எல்லாமே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கிறப்போ இந்தியா மட்டும்தான் இங்க காங்கிரீட்டா ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல we have to be very aware of it. BANGLADESH-ல என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்தியா ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வாட்ச் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பா பேசுவோம். We'll see you on next video. Bye viewers.